அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்து விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இது ஒரு சின்ன வீடியோ. ஏன்னா மறுபடியும் அந்த தொண்டை பெரிய இஷ்யூவாக இருக்குது. ஃபோனே யார்ட்டையும் பேச முடியல, அந்தளவுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷனு. ரெண்டாவது வெறும் காற்று தான் வர வர மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலை. So so please bear with me. Number ரெண்டு வந்து இது போதாதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனி ஆக்சுவலாக ஒரு மீட்டிங் திருநெல்வேலியில், அந்த மீட்டிங்காக நான் பிரயாணப்பட்டேன் அம்பாசமுத்திரத்தில். அப்போது நேற்று கொஞ்சம் எமர்ஜென்சியாக ஒரு ட்ரெயினை பிடிச்சி வரும்போது என் என் பக்கத்து பர்த்து, அதாவது ஒரு நாலு பேர் தூங்குகிற பர்த்தில் ஒரு ஆள் தூங்கவே விடலை. நான் கொரட்டை விடுவேன். இப்போ இந்த மிஷின் வைக்கிறதுனால கொரட்டை சவுண்டு வராது. கொரட்டை நான் கொரட்டை ஐம்பது ஹெச்பி மோட்டர் ஓட்டுன மாதிரி ஒரு கொரட்டை. கீழே ஒரு பையன் அப்பப்போ வந்து அவன் அலாம் வச்சு ஏஞ்சி ஏஞ்சி ஸ்டேஷனை பார்த்துக்கிறான். அவன் இறங்க வேண்டிய ஸ்டேஷன் நே திருநெல்வேலி தான். அவன் எதுக்கு வந்து ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஏஞ்சி ஏஞ்சி அலாம் வச்சு எதுக்கு அந்த ஸ்டேஷன்லாம் பார்த்துட்டு இருந்தான்னு எனக்கு தெரியல. அவன் ஒரு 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 இம்சையாக இருந்தான். மூணாவது வந்து அவன் எனக்கு கீழே ஒருத்தர், அவர் கான்ஃபரன்ஸ் கால் அவங்களுடைய டீமோட பேசுகிறார் பேசுகிறார் பேசிட்டே இருக்கார். நம்மளும் ஒன்றும் சொல்ல முடியல. அப்புறம் வந்து நான் எப்படியோ தூங்கிட்டேன். ஒரு ஒரு மணி நேரம் தூங்கினதுக்கப்புறம் பார்த்தா மூக்கு முழுசாக அடைஞ்சி போச்சு. அது ஏற்கனவே வந்து அந்த கொரட்டை விட்ட வந்து வந்ததுலேருந்து தூங்கிட்டு இருந்தான். என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும்போது நல்ல அந்த நேசோ கிளியர் ஒரு ஒரு சொட்டு மருந்து எதேச்சியாக போன மாதம் வாங்கினது இருந்தது. அது ஒரு சலைன் தான் அது. அப்புறம் அதை ஊ நல்லா ஊற்றிக்கிட்டு ஒரு அஞ்சு ட்ராப் போட்டுட்டு அப்புறம் தலையை திருப்பி வச்சு தூங்கினேன். ஒரு நான் ரெண்டு மணி நேரம் தான் தூங்க முடிஞ்சது. இன்ஃபேக்ட் காலைலாம் பேச முடியாது. இந்த இது ஏதோ இந்த விலங்குகள்லாம் பிடிக்கிறதுக்கு ஒரு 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 சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுருப்பாங்க. அது போல் அது கால் மாட்டுச்சுன்னா பிடிச்சிரும், அப்படியே டபக்குன்னு பிடிச்சிக்கும். அது போல் கொண்டை கம்பனம் கம்பனம் மாதிரி ஒரு ஒரு ஃபீலு. ஸோ இன்றைக்கி ஒரு பெஸ்ட் டே தான் நினச்சேன். பட் என்னது everything went well. So அதனால் இன்றைக்கி ஒரு பெரிய வீடியோ கொடுக்கல. பட் ஆனால் நேற்று நான் ஒரு சந்தித்த ஒரு ஒரு மனிதர் ஒரு அற்புதமான விஷயத்த சொல்லிட்டு போனார். என்னென்னா வந்து சொக்கலிங்கம், நீ கவனிச்சிருக்கியா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் போகிறாங்க. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் ஹெல்மெட், அதுவும் குறிப்பாக சென்னையில் ஹெல்மெட் ரொம்ப டைட் பண்ணுறாங்க, எல்லாருமே போடணும்னு சொல்லிட்டு, ரெண்டு பேரும் போட்டுக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் நீ அப்போ அதை சொல்கிற, நீ கவனிச்சியா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் போன போகும்போது ஹெல்மெட் போட்டோன்னா அவங்க பிடிக்க மாட்டாங்க, கவனிச்சிருக்கியான்னு சொல்லிட்டு கேட்டார். இல்லை நான் கவனிச்சது இல்லையே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவரே சொன்னார். நான் கேட்டேன் ஏன் ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசனாக இருக்கும்போது இருக்க இருக்குதா அப்படின்னு கேட்டபோது அவர் சொன்னார், அது இல்லை சொக்கலிங்கம், அவன் ஏற்கனவே ஒரு பிரச்சனையோட போகிறான், அதான் அவன் பொண்டாட்டியோட போகிறத நம்ம ஏன் அவனுக்கு மேலும் ஒரு பிரச்சனையாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னார். அது காமெடியாக இருந்தால் கூட விளையாட்டு கூட வந்து மனைவியை வந்து ஒரு மாதிரி ஒரு காமெடி ஸ்டா ஸ்டாக்காக ஆக்காதீங்க. That is not good practice. So சிரிச்சுக்கிட்டே இருந்தாலும் வந்து அந்த காமெடி வந்து அடுத்தவங்களையும் சங்கடப்படுத்தும் அப்படின்றத எனக்கு தெரிஞ்சுங்க. மூன்றாவது விஷயம் வந்து ஒரு சமீபத்தில் எனக்கு வேண்டப்பட்ட ஒரு தம்பி எக்ஸாக்டாக போன ஞாயிற்றுக்கிழமை அவருடைய ஃப்ரெண்ட் வந்து ரோட்டில் போயிட்டு இருந்தபோது ஒரு சின்ன ஒரு தகராறு, ஒரு ஒரு காரும் ஒரு பைக்கும், ஒரு திடீர்னு வந்துட்டார் பைக்கு. உடனே கார்கார் ஏன் இப்படி வரீங்கன்னு கேட்குறாரு. அப்படியே வாக்குவாதமாகி அந்த பைக்கில் போனவர் வந்து ஒரு அந்த பையனை தேடி ஒரு இருபது பேர் கொண்ட ஒரு கூட்டத்தோடு கொண்டு போய் கூட்டத்தை கொண்டு போய் அந்த பையனை கண்டுபிடிச்சி அவன் கார் காரை வந்து ட்ரேஸ் பண்ணி எங்கே இருக்காங்களோ பெசன்ட் நகரில் வந்து போய் அடிக்கிறாங்க. அப்போ அதை தடுக்க போன பையனுக்கும் செம்ம அடி செம்ம அடி. ஒரு ஒரு அவர் அவங்க அந்த போன டீமுடைய தலைவர் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆளக்கூடிய கட்சியோட மாநில மா மாவட்ட சாரி மாவட்ட துணை அமைப்பாளர் இளைஞர் அணிக்கு பொதுக்குழு அந்தஸ்து உள்ள ஒரு பொறுப்பு. அவருடைய சொந்த சகோதரி வந்து ஒரு கவுன்சிலராக இருக்காங்க அதே பெசன்ட் நகர் வார்டில். அப்போ ஒரு சாதாரண ஒரு வாய் தகராறு இருக்குது. இது போல் இருபது பேரை போய் கூட்டு போய் அடிக்கிறோம். அடிக்கும்போது சொல்கிறாங்களாம், பார்த்து மெதுவாக அடி, சாவர மாதிரி அடிச்சாதீங்க, இன்னும் ரெண்டு அடி போட்டால் செத்துருவான்ட்டு. கிக் பாக்ஸர்லாம் கூட்டு போய் அடிச்சிருக்காங்க போல் இருக்கு. நம்ம எங்கே இருக்கோன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ சம்வேர் இதெல்லாம் வந்து இப்போ ஏடிஜியாக வந்திருக்கக்கூடிய அருண் சார்லாம் கொஞ்சம் சீரியஸாக கவனிக்கணும். கட்சி பா பாராபட்சமின்றி தப்பு யார் பண்ணாலும் தொலைச்சி எடுக்கணும். So my humble request to the police, Tamil Nadu police, இதில் எஃப்ஐஆர்லாம் போட்டாச்சு, இன்னும் வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணாமல் இருக்காங்க. மேபி கோர்ட் அதோட வேலைகளை பார்த்துக்கிட்டாலும் இது போல் வந்து மசில் பவர் காமிக்கக்கூடிய சில்வண்டுகள்லாம் தூக்கி போட்டு மிதிக்கணும். மிதித்தாதான் நாளைக்கு அதை பார்க்கக்கூடிய பொதுமக்கள், அதை அதை வந்து விட்னஸ் பண்ண பொதுமக்களுக்கு ஒரு ஒரு தன்னம்பிக்கை இருக்கும், சாரி நம்பிக்கை இருக்கும் இந்த கவர்மெண்ட் மேலே. ஓ ஏதாவது தப்பு பண்ணான்னா government will give the punishment அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொன்னால் அப்புறம் அந்த தடி எடுத்தவங்களாம் தண்டல்கார மாதிரி தான். ஸோ கவனம் இருக்கட்டும். இது தமிழக போலீஸ்க்கு. இன்றைக்கி நம்ம பார்க்கணும்னு சொன்ன விஷயம் வந்து வைஷ்ணவி தேவி கோயில் போகிறத பற்றி தான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதுக்கான number nine one five zero six two three six two three, தொண்ணூற்றி ஒன்று ஐம்பது அறுநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி இருபத்தி மூணு. இது வந்து செப்டம்பர் மூன்றாவது வாரத்தில் பயணப்பட போகிறோம்.
கிட்டத்தட்ட வந்து ஐம்பது பேர் ஆல்ரெடி புக் பண்ணிட்டாங்க. மொத்தம் நூறு பேர் நம்ம இலக்கு. ரெண்டு பேர் ஹேண்டில் பண்ணுறாங்க. ஒன்று மிஸ்டர் சரவணன், ஒன்று மிஸ்டர் புஷ்பராஜ் கோயில்பட்டி, சரவணன் சென்னை. நாங்கள் ஃபெசிலிட்டேட் பண்ணுறோம். அகைன் வந்து இந்த இடத்துக்குலாம் நம்ம போகணும் போது இதுக்கு வந்து எனக்கு சொல்லப்பட்ட தகவல்னா கணவன் மனைவியாக போகிறது சிறப்பு. ஸோ இல்லை அப்படின்ற பட்சத்தில் பெண்களுக்கு வந்து செகண்ட் ப்ரியாரிட்டி தான். ஏன்னா பதிமூணு கிலோமீட்டர் ஏறணும். ஸோ ஆண்கள் தான் ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி, அப்புறம் யங்ஸ்டர்ஸ்க்கு ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி உண்டு. ஸோ நீங்கள் வந்து உங்களை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுற பட்சத்தில் எங்களோட டீம் வந்து ஸ்க்ரீன் பண்ணதுக்கப்புறம் அந்த நம்மளுடைய organisers Pushparaj and Saravanan sir கூட உட்காந்து ஸ்க்ரீன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அனுமதிக்கப்படுவீர்கள். இது வந்து இன்றைக்கி இருபத்தெட்டு ஆகஸ்ட் ஒன்று சாயந்தரம் ஐந்து மணிக்கு இது இது இந்த டேட் க்ளோஸ் ஆகும். ஆகஸ்ட் ஒன்று நம்ம தெரியப்படுத்தினா தான் நம்ம வந்து அந்த ப்ரோக்ராமை வந்து ரொம்ப டீட்டெயில்டாக வந்து பண்ணி ஃப்ளைட் டிக்கெட்லாம் புக் பண்ண முடியும். ஸோ மா வைஷ்ணவி தேவியோட தர்ஷன் பற்றி பார்த்தீங்கன்னா ஐட்டனரி ஒன் கொடுத்துருக்காங்க. டே ஒன் ஃப்ளைட் சென்னை பெங்களூர்லேருந்து நியூ டெல்லிக்கு, அங்கேருந்து டாக்ஸியோ டெம்போவோ நியூ டெல்லி ஏர்போர்ட்லேருந்து டெல்லி ரயில்வே ஸ்டேஷனுக்கு, அப்புறம் ட்ரெயின் டெல்லி டு காட்ரா அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, K A T R A Katra. Day two day three வந்து நம்ம வந்து அந்த காட்ராவில் தான் இருக்க போகிறோம். கட்ரா டாக்ஸி வந்து ஒரு டென் ஏஎம் வந்து கத்ராக்கு போகணும்னு அங்கே லாட்ஜ் போயிடுவோம். ஆஃப்டர் லஞ்ச் நடந்து போய் சாமி கும்பிடுன்றவங்களாம் பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு அப்புறம் நடக்க ஆரம்பிச்சிடலாம். வைஷ்ணவி தேவி பார்த்துட்டு வரலாம். அப்புறம் they can அவங்க வந்து மூணு மூணு வரைக்கும் அந்த தர்ஷனம்லாம் முடிச்சுட்டு அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலாம். அந்த தூக்கிட்டு போவாங்க, தோலின்னு சொல்லுவாங்க, இல்லை வந்து ஹார்ஸில் கூப்பிட்டு போகிறது, ஹெலிகாப்டரில் போகிறதெல்லாம் வந்து தேர்ட் டே நடக்கும். அது எவ்வளோ சீக்கிரம் பர்மிஷன்லாம் கிடச்சி நடக்கிறது, அந்த பேஸ்ட் ஆன் கிளைமேட் தான் வந்து ஹெலிகாப்டர்லாம் போக முடியும். ஃபோர்த்து டே வந்து காலை ஏழு மணிக்கு கிளம்பி before seven P M reach to lodging place. இரவு அன்றைக்கி வந்து செக் ரூம்லாம் வந்து செக் அவுட் பண்ணுறதுக்கப்புறம் அன்றைக்கி நைட் இருந்துட்டு அங்கே அடுத்த நாள் காலை ரகுநாத் டெம்பிள் டே ஃபோரில் ஜம்முக்கு அதுக்கப்புறம் அங்கேருந்து போனோம், ஷாப்பிங்லாம் பண்ணலாம். டே ஃபைவ் வந்து டெல்லி டு சென்னை ஆர் பெங்களூர், இதுதான் ப்ரோக்ராமு. ஸோ இந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு நல்ல ப்ரோக்ராமாக இருக்கும். ஏற்கனவே எங்கள் டீமை சேர்ந்த என்னுடைய அன்பு சகோதரி ஹேமா அவர்கள் வந்து காசி, கயா, அயோத்தி இதெல்லாம் அவங்க பண்ணுறாங்க, சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. அதே போல் அகோபிலம் கூடிய விரைவில் எங்கள் டீம் பண்ண இருக்கிறாங்க. இன்றைக்கி தான் அவங்க இன்ஸ்பெக்ஷன் போயிருக்காங்க. நான் ஏற்கனவே போயிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த வகையில் இந்த வைஷ்ணவி தேவி ட்ரிப்பை வந்து திரு சரவணன், திரு புஷ்பராஜ் ஹேண்டில் பண்ண போகிறாங்க. அதுக்கான registration number nine one five zero six two three six two three. இது வந்து சண்முகவேல் சார் திருப்பூர் அவரோட நம்பர். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணிங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் ஸ்க்ரீனிங்க்கு அப்புறம் ஆகஸ்ட் ஒன்று ஸ்க்ரீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆகஸ்ட் ரெண்டு தகவல் சொல்லிவிடுவோம். டக்கு டக்குன்னு வந்து பணத்தை போட்டு எல்லோரும் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணிவிட்டு let us let us get prepared for the big trip to see Vaishnavi Devi. ரொம்ப பிரமாதமான டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அன்பு சகோதரி டெல்லியை சேர்ந்த கல்யாணி அவர்கள் ஒரு பன்னிரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்பயே என்னை கூப்பிட்டாங்க. நான் டைம் வரும்போது போகிறேன்னு சொல்லிட்டேன். நான் இது வரைக்கும் போனதில்லை. அதை பற்றி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கேன். சக்தி பீடங்களில் ஒரு தலையாய பீடமாக வைஷ்ணவி தேவி வந்து நான் நம்புகிறேன். அது வந்து ரொம்ப பவர்ஃபுல் பிளேஸாக நம்புகிறேன். ஸோ நாம் எல்லோருமே வந்து அந்த பயணத்துக்கு நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிப்போம். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பயணம் இருக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.